வணக்கம், இது TNPSC Group four பொதுத்தமிழ் திருப்புதல்ல இப்போ நாம் பார்க்க போகிறது நூற்றி ஐம்பது எதிர் சொற்கள். முதல் நூற்றி ஐம்பது எதிர் சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறம் மரம், அவ்விடம் இவ்விடம், அகவல் கிட்டுதல், அரிது எளிது, அமுதம் நஞ்சு, ஆண்டார் அடிமை, ஆசை நிராசை, ஆடவர் பெண்டிர், இயற்கை செயற்கை, இணைந்தது பிரிந்தது, இணைந்தது பிரிந்தது, இழந்தமை பெற்றமை, இழிவு உயர்வு, இளமை முதுமை, இரவலர் புரவலர், இழப்பு ஆதாயம், இகழ்ச்சி புகழ்ச்சி, இல்லை உண்டு, ஈவார் ஈயார், ஈரம் வறட்சி, உத்தமன் அதமன், உறவு அயல், உள்ளரங்கம் வெளியரங்கம், எளிது அரிது, எட்டா எட்டும், எழுச்சி வீழ்ச்சி, ஏழை பணக்காரன், அஞ்சுதல் அஞ்சாமை, அண்மை சேய்மை, செல்வீர் செல்லாதீர், பேதை மேதை, தோன்றியது மறைந்தது, நாற்றம் துர்நாற்றம், வசை இசை, மாலை காலை, நற்குணம் தீக்குணம், சிலர் பலர், துன்பம் இன்பம், தொன்மை புதுமை, தமர் பிறர், தட்பம் வெட்பம், தவறு சரி, தக்க வழி தகாத வழி, நல்லறிவு தீயறிவு, நுண்மை பருமை, பொய் மெய், பெரும்பான்மை சிறுபான்மை, போற்று தூற்று, பழமொழி புதுமொழி, பிறப்பு இறப்பு, பாதி முழுமை, பகுத்து தொகுத்து, மேற்கொள்க கைவிடுக, விருப்பு வெறுப்பு, வருந்த மகிழ, விண் மண், அஞ்சுதல் அஞ்சாமை, அண்மை சேய்மை, செல்வீர் செல்லாதீர், பேதை மேதை.
தட்பம் வெப்பம், தலைவர் தொண்டர், திண்மம் நீர்மம், தீயவர் நல்லவர், தூயவன் தூயவள், நம்பி நங்கை, நினைவு மறதி, நீங்க சேர, பழி புகழ், பறந்தார் மறைந்தார், பற்றி விடுத்து, பகுத்து தொகுத்து, பாவம் புண்ணியம், பெற்றமை இழந்தமை, பெருகி சுருங்கி, பொய் மெய், போற்றி தூற்றி, மன்னிப்பு தண்டிப்பு, முதுகலை இளங்கலை, முதல் ஈறு, மேன்மை கீழ்மை, வாழ்த்தல் தூற்றல், விழைந்தார் வெறுத்தார், முடியரசு குடியரசு, குடியரசு முடியரசு, தன்மை வெம்மை, தள்ளுதல் தள்ளாமை, தமையன் தமக்கை, நோதல் தணிதல், நேசம் பகை, இம்மை மறுமை, இரும்பை இன்பம், இரும்பை இன்பம், ஈதல் ஏற்றல், ஈரம் வறட்சி, உரிமை அடிமை, உறங்கு விழி, உடன்பாடு மாறுபாடு, உச்சி அடி, உள்ளது இல்லது, உபகாரம் அபகாரம், உருவம் அருவம், எளிது அரிது, எட்டிய எட்டா, ஒழுங்காக ஒழுங்கின்றி, ஒளி இருள், ஒதுக்கி சேர்த்து, ஓங்கிய தாழ்ந்த, ஓங்குதல் ஒடுங்குதல், ஒங்குதல் ஒடுங்குதல், ஓய்வு உழைப்பு, கஞ்சம் தாராளம், களிப்பு எரிச்சல், கவனம் மறதி, காலம் அக்காலம், காலம் அகாலம், காக்க விடுக, குழு தனி, குணம் குற்றம், கேடு நலம், சஞ்சலம் துணிவு, சத்ரு நண்பன்.
உள்ளரங்கம் வெளியரங்கம், உத்தமர் அதமர், உள்பொருள் வெளிப்பொருள், ஒற்றுமை வேற்றுமை, ஏற்றம் இறக்கம், மலர்தல் கூம்பல், மலர்தல் கூம்பல், மிகுதி குறைவு, முதுகலை இளங்கலை, தன்மை வெம்மை, வெற்றமை இழந்தமை, தட்பம் எளிமை, புகழ்ச்சி இகழ்ச்சி, பிரிந்து சேர்ந்து, பலர் சிலர், பாவம் புண்ணியம், பழி புகழ், பழமை புதுமை, பல சில, புதிய பழைய, பற்பல சிற்சில, பள்ளம் மேடு, பழம் காய், புதுமை பழமை, பழம்பாடல் புதுப்பாடல், பின்னர் முன்னர், பிரிக்கலாம் சேர்க்கலாம், பிழை திருத்தம், பெருந்தொகை சிறுத்தொகை, பெருந்தொகை சிறுத்தொகை, செலவு வரவு. ஆழ மிதப்ப, குடியரசு முடியரசு, எந்தை நொந்தை, அமைதி குழப்பம், மருள் தெருள், மலர்தல் கூம்புதல், தொகுத்து பகுத்து, இறுக்கம் தளர்வு, நல்லார் அல்லார், சுருக்கம் விரிவு, தளிர் சருகு, ஒடுமீன் உறுமீன், ஒடுமீன் உறுமீன், ஆண்டான் அடிமை, மேலை கீழை, சொந்தம் அந்நியம், வளர்ந்து தளர்ந்து, இழப்பு ஆதாயம், இடும்பை இன்பம், பண்புடை பண்பிலா, மூதேவி சீதேவி. ஸ்ரீ போடலன்னா அந்த இடத்துல சி போட்டிருப்பாங்க. ரெண்டு வார்த்தையும் சரிதான். ஸ்ரீதேவியும் சரிதான், சீதேவியும் சரிதான். களிப்பு துயரம், வடமொழி தென்மொழி, தமையன் தமக்கை, பழமொழி புதுமொழி, இம்மை மறுமை, தனிமை குழு, ஒருமை பன்மை, ஒழிக தளர்க, ஒற்றுமை வேற்றுமை, கலக்கம் தெளிவு, குறைவு நிறைவு, கொள் கொடு, காய் கனி, கவனம் மறதி, சாக்கிரதை அசாக்கிரதை, சாக்கிரதை அசாக்கிரதை, சாந்தம் உக்கிரம், செல்வர் வறியவர், சுருக்கம் விரிவு, சிலர் பலர், துன்பம் இன்பம், தொன்மை புதுமை, தொன்மை புதுமை, தமர் பிறர், தட்பம் வெட்பம், தவறு சரி, தக்க வழி தகாத வழி, நல்லறிவு தீயறிவு, நுண்மை பருமை, பொய் மெய், பெரும்பான்மை சிறுபான்மை, போற்று தூற்று, பழமொழி புதுமொழி, பிறப்பு இறப்பு, பாதி முழுமை, பகுத்து தொகுத்து, மேற்கொள்க கைவிடுக. நிறைய எதிர் சொற்கள் திரும்ப திரும்ப வந்திருக்கும். நம்ம tnpsc பொதுத்தமிழ் திருப்புதல்ல பகுதி பகுதியாக பார்க்கலாம். பொருள் அறிக, எதிர்ச்சொல், பிரித்து எழுதுக, தொடரும் தொடர்பும் இப்படின்னு ஒரு ஒரு பகுதியாக தெளிவாக படிக்கலாம். அது உங்கள் பரீட்சைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கான திருக்குறள்: தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும். உங்கள் கடின உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக மாறுறதுக்கான என் வேண்டுதல் உங்கள் கூடவே இருக்கும். நன்றி, வணக்கம்.